Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பச்சை பயிறு தோசை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு தான் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பச்சை பயிறு வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் கொண்டக்கடலை ஒரு டம்ளர், நல்லா கடலைப்பருப்பு ஒரு டம்ளர், அதே டம்ளரில் ஒரு டம்ளர் இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. நல்லா அரை டம்ளர் உளுந்து எடுத்துக்கோங்க. வெந்தயம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம்.
ஓவர் நைட்டு இதை ஊற வச்சு நல்லா ஊறிடுச்சு. வாங்க இதை அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா நைஸாக அரையணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா அரைச்சிருச்சு நைஸாக.
நம்ம அள்ளிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலந்து வச்சுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு ஊற்றிக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆச்சு பாருங்கள், நல்லா பொங்கியிருக்கு. இப்போ தோசை ஊற்றிக்கலாம். இப்போ தோசை ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.